ஜனாதிபதி தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் புதிய கூட்டணிகள் எல்லாம் உருவாக தொடங்கி இருக்கிறது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் தான் நேற்று காலை ஒரு புதிய கூட்டணி ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. 28 பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று காலை ஜெயவர்த்தனபுர மொனாச் இம்பீரியல் ஹோட்டலில் கூடியிருப்பதாக தெரிகிறது. இந்த கூட்டத்துக்கு சுதந்திர கட்சியினுடைய மஹிந்த அமரவீர, நிமல் சிறிபாலடி சில்வா, துமிந்த திசாநாயக்க ஆகியோர் கலந்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. அதே போன்று அனுர யாப்பா, நிமல் லான்சா, பிரியங்கர ஜெயரத்ன ஆகியோரும் கலந்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. இவ்வளவு காலமும் இந்த இரண்டு அணிகளோடும் இல்லாத இன்னும் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று காலை நடந்த இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. அதில் முக்கியமாக வியாழேந்திரன், இஷாக் ரஹ்மான், முஷர்ரப், ஹரீஸ் ஆகிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருப்பதாக தெரிய வருகிறது. காலை 8 மணிலிருந்து 10 மணி வரைக்கும் இந்த கூட்டம் நடந்திருப்பதாக தெரிகிறது. நாங்கள் கேள்விப்படுவது போல் இந்த கூட்டத்தில் முக்கியமாக ஜனாதிபதி தேர்தல் குறித்துத்தான் பிரதானமாக பேசியிருப்பதாக தெரிகிறது. ராஜபக்சாக்களோடு கூட்டணி வைக்க முடியாது என்பதுதான் இந்த கூட்டத்துக்கு வந்த பெரும்பாலான பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஒருமித்த கருத்தாக இருந்ததாக தெரிய வருகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற வேண்டும் என்பதே இங்கு வந்த அத்தனை பேருடைய ஒருமித்த கருத்தாகவும் இருந்திருக்கிறதாம். இந்த கூட்டத்துக்கு வந்த நிமல் லான்சா பேசுகின்ற போது ஜனாதிபதி ரணிலை வெற்றி அடைய செய்வதுதான் இங்கு வந்திருக்கின்ற எல்லோருடைய ஒரு நோக்கமாக இருக்கிறது. ஆனால் மஹிந்த, பெசில், நாமல் ஆகியோருடைய மேடையிலே ஜனாதிபதி ரணில் ஏறுகின்ற போது அது ஜனாதிபதி ரணிலுக்கு அது ஒரு பெரும் தோல்வியை கொடுக்கும் என்றும், மக்கள் ராஜபக்சாக்களோடு கடும் கோபத்தில் இருக்கிறார்கள், அப்படியான ஒரு சம்பவம் நடந்தால் கிறிஸ்தவ, Tamil, முஸ்லிம் மக்களுடைய வாக்குகள் எல்லாம் நாங்கள் இழக்க நேரிடும் என்று நிமல் லான்சா இந்த கூட்டத்தில் பேசியிருப்பதாக தெரிகிறது. இதனை கேட்ட நிமல் சிறிபாலடி சில்வா மொட்டுவினுடைய ஆதரவு இல்லாமல் ஜனாதிபதியால் வெற்றி பெற முடியுமா என்று கேட்டிருக்கிறார். இதற்கு பதிலளித்து அங்கிருந்த இன்னும் ஒரு எம்பி, ஆம் இது உண்மைதான், ஆனால் இதில் ஒரு சிக்கல் இருக்கிறது. ஆரம்பத்தில் மொட்டு கட்சி உடைந்திருந்தால் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. இப்போது மொட்டுவினுடைய ஆதரவு இல்லாமல் ஜனாதிபதியால் வெற்றி பெறுவது என்பது ஒரு கடினமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ராஜபக்சாக்களை வெளியில் வைத்துக் கொண்டு அவர்களுடைய ஆதரவை பெறுவது என்பது வேறு விடயம். ஆனால் ராஜபக்சாக்களுடைய மேடையில் ரணில் ஏறினால் ரணில் தோல்வி அடைவார் என்று வந்திருந்த ஒரு எம்பி சொல்லி இருக்கிறாராம். இவருடைய இந்த கருத்துக்கு அங்கு வந்திருந்த பெரும்பாலானவர்கள் உடன்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த நிலையில் இந்த நாட்டை காப்பாற்றுவது ரணிலால் மட்டுமே முடியுமான ஒரு விடயமாக இருக்கிறது. ரணிலை தவிர வேறு எவராலும் இந்த நாட்டை காப்பாற்ற முடியாது என்று இன்னும் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த இடத்திலே பேசியிருக்கிறார்களாம். அதே போன்று ராஜபக்சாக்களுக்கு எதிராக தனியான ஒரு முன்னணி அமைக்க வேண்டும் என்றும் சிலர் பேசியிருக்கிறார்களாம். 2004ஆம் ஆண்டு ஜேவிபி மீது மக்களுக்கு அதிக நம்பிக்கை இருந்த அந்த காலப்பகுதியில் கூட வெற்றிலை சின்னத்திற்கு 38 ஆசனங்கள் கிடைத்தது. அதே போன்று இப்போது மக்களின் நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புதிய கூட்டணியை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்றும் பலர் அந்த இடத்திலே யோசனை வைத்திருக்கிறார்களாம். தற்போது பார்லிமன்றத்தில் இருக்கின்ற 70 பார்லிமன்ற உறுப்பினர்கள் இதே நிலைப்பாட்டில் இருப்பதாக அனுர யாப்பா இந்த இடத்திலே சொல்லி இருக்கிறாராம். அதே போன்று நிமல் லான்சா பேசுகின்ற போது ராஜபக்சாக்களுடைய ஆதரவை எடுக்க வேண்டாம் என்று நாங்கள் ரணிலுக்கு அழுத்தம் கொடுக்க கூடாது, அதை அப்படியே நாங்கள் விட்டு விடுவோம், அதை விடுத்து நாங்கள் மக்களின் நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புதிய கூட்டணியை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்று நிமல் லான்சா அந்த இடத்திலே பேசியிருக்கிறாராம். எப்படியும் இந்த புதிய கூட்டணியினுடைய முதல் கூட்டத்தை ராஜபக்சாக்களுடைய கோட்டையான ஹம்பாந்தோட்டையிலே நடத்த வேண்டும் என்று யோசனை ஒன்று முன்வைக்கப்பட்டதாகவும் அந்த யோசனை கடைசியில் முடிவாக மாறியதாகவும் தெரிகிறது. இந்த கதையில் இருக்கின்ற உண்மை பொய் எதுவாக இருந்தாலும் இந்த கூட்டணியில் இருக்கின்ற பெரும்பாலானவர்கள் ஒரு காலத்தில் ராஜபக்சாக்களை அவர்களுடைய தலையில் தூக்கி வைத்துக் கொண்டுதான் அரசியல் செய்தவர்களாக இருக்கிறார்கள். இப்போது இவர்களுக்கு ராஜபக்சாக்கள் என்பது கசப்பாக மாறியிருக்கிறது. இந்த விரோதம் என்பது ஒரே தடவையாக வந்ததா அல்லது காலகாலமாக அப்படியே மனதுக்குள் இருந்து கொண்டு இப்போது இது வெடித்திருக்கிறதா என்பதை தேடி பார்க்க வேண்டியது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. இது எப்படி போனாலும் ராஜபக்சாக்களிடமிருந்து விடை பெற்று வெளியில் இப்போது ஒரு புதிய கூட்டணி உருவாகி கொண்டு வருகிறது. இந்த அணியின் மீது மக்கள் எந்த அளவு தூரம் நம்பிக்கை வைப்பார்கள் என்று சொல்ல முடியாது. இதனை மக்கள் எந்த அளவு தூரம் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை வைத்துத்தான் இந்த அணியினுடைய எதிர்காலம் என்பது தீர்மானிக்கப்பட இருக்கிறது.